இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்டியாக் இஷ்யூஸ்லேருந்து நிறைய பேருக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன். ஆஸ்டியோபோரோசிஸ்னால் எலும்புகள் வந்து டென்சிட்டி குறையுது, அரிக்கிறது. இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் சுகர். ஒயிட் சுகர் வந்து அதில் போடுற நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பாடியில் டைஜஷன் ஆகாது, போயிட்டு அப்படியே சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னா உடலை வந்து அரிக்க ஆரம்பிச்சிருது. சர்க்கரை நோயை விட அதிகமான பாதிப்பை இழப்பையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த சால்ட். எடுக்க எடுக்க உடலில் இருக்கக்கூடிய நிறைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது, எஸ்பெஷலி கிட்னி. இன்னைக்கு சிறுநீரக பாதிப்புகள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா அதிகமான உப்பு நம்ம எடுக்கிறது தான். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ கருப்பட்டி எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா ரத்தத்தில் வந்து நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். எலும்புகளுக்கு அதுதான் வந்து வலிமை சேர்க்குது. இரும்பு சத்து அதிகமாக கருப்பட்டியில் இருக்கும், அதே மாதிரி நாட்டு சர்க்கரையில் இருக்குது. தேன், ஒவ்வொரு தேனுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. Siddha மருத்துவத்தில் பார்த்தோம்னா மருந்துகளை தேனில் கலந்து தானே எடுக்க சொல்கிறாங்க. மைதாவும் சர்க்கரையும் சேர்ந்ததுன்னா சூப்பர் காம்பினேஷன். எதுக்கு? வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் வர்றதுக்கு, பெண்கள் சீக்கிரமாக பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறதுக்கு, இது ரெண்டும் சேர்ந்து தான் இன்றைக்கி பேக்கரியில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸில் எல்லாமே நமக்கு இதுதான் பார்க்குறோம். மைதாவோட சர்க்கரையை சேர்த்து நம்ம கொடுத்துட்றோம். இன்னும் சில இடங்கள்ல வந்து சால்ட் அதிகமாக போட்டு எடுத்துக்கிறோம். மூணுமே சேர்ந்து தான் நிறைய நோய்களுக்கு நமக்கு வழிவகுக்குது.
வணக்கம் doctor, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாப்பியாக இருக்கேன்.
சூப்பர்.
எங்கே பார்த்தாலும் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதே அவாய்ட் பண்ணுங்க, உடம்புக்கு நல்லது. வெள்ளையாக இருக்கிற சால்ட்டு, சுகர், மைதா, இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறத அவாய்ட் பண்ணாலே நோய்கள் இல்லாமல் வாழலாம் அப்படின்ற மாதிரியான நிறையா ரீல்ஸும் டாக்டர்ஸ் பேசுகிறதும் கேட்டுட்டு இருக்கோம். பட் இவ்வளோ நாளாக நம்ம அந்த ஒயிட்டாக இருக்க மைதாவை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒயிட் சுகர் தான் டெய்லியும் நம்ம எடுத்துக்கிறோம். அயோடின் இருக்க சால்ட் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கல் உப்புலேருந்து இப்போது சால்ட்டுக்கு மாறணும்.
மாறி
இப்போ திருப்பியும் அப்படியே ஆப்போசிட்டாக ரிவர்ஸில் போகிற மாதிரி இந்த சால்ட் சாப்பிடக்கூடாது, இப்போ இந்த உப்பு தான் சாப்பிடணும். அதுவும் வந்துட்டு இந்த மலைகள்ல இருந்து எடுத்த ராக் சால்ட்டுன்னு சொல்றாங்க, அந்த ஒரு மாதிரி ரெட் கலர் மிக்ஸ்டாக இருக்கு, அந்த சால்ட் சாப்பிடலாம்னு சொல்றாங்க. இப்போ வந்துட்டு திருப்பியும் பனங்கற்கண்டு சாப்பிடலாம்னு திருப்பியும் பேக் டு ஃபார்ம் அந்த மாதிரி அது போறோம். கருப்பட்டி சாப்பிடலாம்னு சொல்லி எல்லா டீ கடையிலும் ஷாப்ஸ்லையும் அது வந்துருச்சு. பட் அதுல எப்படி கலப்படம் இருக்கா இல்லையான்னு தெரியல. எல்லா பிஸ்கெட்ஸ்லயும் நம்ம சாப்பிட்றதுலயும் மைதா இருக்கு, ஃபீவரா இருக்கு அப்படின்னும் போது பிரெட்டு தான் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பட் அதுலேயும் மைதா தான் இருக்குது. ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நல்லதா இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், ஒயிட் சுகர் நம்ம எடுத்தால் நிறைய நோய்கள் வருதுன்றது எல்லாருக்கும் தெரியும். சேம் டைம் என்னன்னா எந்த அளவுக்கு இப்போ சுகர் அது அப்படியே நோயாக நமக்கு கன்வெர்ட் ஆகுது, சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம். அதே அளவுக்கு நிறைய பேர் சர்க்கரை நோய் வந்து தெரியுது. இப்போ ஹெரிடிட்டியாக எனக்கு வருது, ஒரு ஃபேமிலியில் இத்தனை பேர் சர்க்கரை நோயாளிகளாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குற போது இதை விட அதிகமாக உப்பு நோயால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. சர்க்கரை நோய் எப்படி நம்ம கவனம் செலுத்துறோமோ அதே மாதிரி உப்பு நோய் பார்த்தே ஆகணும். சர்க்கரை நோயை விட அதிகமான பாதிப்பை இழப்பையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த சால்ட். எடுக்க எடுக்க உடலில் இருக்கக்கூடிய நிறைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது, எஸ்பெஷலி கிட்னி. இன்னைக்கு சிறுநீரக பாதிப்புகள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா அதிகமான உப்பு நம்ம எடுக்கிறது தான். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியல.
ஓகே.
நம்ம உப்பு வந்து நிறைய கொட்டி கொட்டி சாப்பிட்றது இதே ஒரு ஹேபிட்டாக தான் வச்சுருக்கோம். என்னன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 to 4 grams salt தான் ஓகே. நம்ம என்ன பண்ணுறோம்னா 10-12 கிராம் வரைக்கும் ஒருத்தர் சராசரியாக எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ,
அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோம். இப்போ கோடை காலம் வந்துருச்சு, மோர் குடிங்க மோர் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ மோர் நான் வந்து 1/2 லிட்டர் மோர் கலக்கி வைக்கிறேன்னா அவ்வளோ சால்ட்டும் அதில் ஆட் பண்ணுவாங்க. இப்போ ஜூஸ் கூட நம்ம செய்கிறோம்னா என்ன பண்ணுறோம்னா அதிகமாக அதில் சுகர், ஒயிட் சுகர் போட்டு தானே குடிக்கிறோம். அப்போ அந்த பழச்சாறு எடுப்பதற்கான பலனே நமக்கு கிடைக்காம இல்லை போயிடுது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்டியாக் இஷ்யூஸ்லேருந்து நிறைய பேருக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன், ஆஸ்டியோபோரோசிஸ்னால் எலும்புகள் வந்து டென்சிட்டி குறையுது, அரிக்கிறது. இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் சுகர். ஒயிட் சுகர் வந்து அதில் போடுற நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பாடியில் டைஜஷன் ஆகாது, போயிட்டு அப்படியே சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னா உடலை வந்து அரிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ நமக்கு ஏற்படுற அந்த அல்சர் கம்ப்ளைண்ட்லேருந்து போனில் ஏற்படக்கூடிய போன் டென்சிட்டி குறையிறதுலேருந்து இன்னைக்கு கேன்சர் வர வரைக்கும், சர்க்கரை நோய் வர வரைக்கும் நிறைய நோய்களுக்கு உடல் பருமன் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் கேட்ட மாதிரி மைதாவும் சர்க்கரையும் சேர்ந்ததுன்னா சூப்பர் காம்பினேஷன். எதுக்கு? வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் வர்றதுக்கு, பெண்கள் சீக்கிரமாக பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறதுக்கு, இது ரெண்டும் சேர்ந்து தான் இன்றைக்கி பேக்கரியில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸில் எல்லாமே நமக்கு இதுதான் பார்க்குறோம். மைதாவோட சர்க்கரையை சேர்த்து நம்ம கொடுத்துட்றோம். இன்னும் சில இடங்கள்ல வந்து சால்ட் அதிகமாக போட்டு எடுத்துக்கிறோம். மூணுமே சேர்ந்து தான் நிறைய நோய்களுக்கு நமக்கு வழிவகுக்குது. அதனால இந்த வெள்ளையாக இருக்கிற இது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். நிறைய நோய்களுக்கு இதுதான் பேஸாக இருக்குது அப்படின்னு
அது ஒரு பிஸ்னஸ்ன்ற மாதிரியே மாறிடுச்சு மேம். நிறைய ஸ்கூல் காலேஜஸ்னால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டார்கெட் பண்ணி வைப்பாங்க. இந்த டீ ஷாப் பக்கத்தில் இருக்க மாதிரி, பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்க மாதிரி கரெக்டாக அது டார்கெட் பண்ணி வைக்கிறாங்க. கரெக்டாக ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க டேரெக்டாக அங்கே போய் சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி சுகர், இப்போ ஒரு டீ கடையில் போய் ஷாப்பில் போயிட்டு டீ வாங்கி குடிக்கணும்னா கிளாஸில் கீழே கால்வாசி சக்கரை தான் இருக்குது. அது கடைசியில் தான் நம்மளுக்கு தெரியுது.
தெரியுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் ஷாப்லேயும் அது எவ்வளோ சக்கரைன்றதே தெரியாமல் அள்ளி அள்ளி போடுறாங்க. போட்டுட்டு அதில் ஜூஸில் இருக்கிற டேஸ்ட்டே தெரிய மாட்டுது. ரொம்ப சுகர் தான் இனிப்பாக இருக்கணுன்றதுக்காக, அப்போ தான் நல்லா இருக்குன்றது மாதிரி.
ஆமாம், ஸ்வீட் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. அறுசுவைகளில் இனிப்போட பணி என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உடலை வளர்க்கும், தசைகளை வந்து வளர்க்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கருப்பட்டி இருக்குது, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறோம், தேன் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம இனிப்புகளை எடுத்துக்கலாமே தவிர இந்த வெள்ளை சர்க்கரை எப்போது நம்ம அதிகமாக பயன்பாட்டில் வந்துச்சோ அப்போவே நம்ம உடலை பல நோய்களுக்கு நம்மளே ஸ்வீட்டுன்னு நினச்சி சாப்பிட்டு பின்னாடி நமக்கு வந்து நிறைய நோய்களுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. இன்ஃபெர்டிலிட்டியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நிறைய பிரச்சனைகளுக்கு இதுதான். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்வீட்டுக்கு, அதாவது இந்த இனிப்பு வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றா நான் எதை பயன்படுத்துகிறேன். இப்போ கருப்பட்டி வந்துருச்சு, சொன்ன மாதிரி கருப்பட்டிலையும் நிறைய கலப்படம் இருக்க தான் செய்யுது. ஸோ அது வந்து கரெக்டாக ஒரிஜினலாக இருக்கான்றது பார்த்து நம்ம வாங்கிக்கணும். ஸோ கருப்பட்டி எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா ரத்தத்தில் வந்து நமக்கு ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்.
எலும்புகளுக்கு அதுதான் வந்து வலிமை சேர்க்குது. இரும்பு சத்து அதிகமாக கருப்பட்டியில் இருக்கும், அதே மாதிரி நாட்டு சர்க்கரையில் இருக்குது. தேன், ஒவ்வொரு தேனுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. Siddha மருத்துவத்தில் பார்த்தோம்னா மருந்துகளை தேனில் கலந்து தானே எடுக்க சொல்கிறாங்க. மரபொந்து தேன் இருக்குது, கொம்பு தேன் நம்ம சொல்கிறோம், வீட்டு தேன். எந்த மனையில் அந்த தேன் கிடைக்குதோ அதை பொறுத்து அதோட மருத்துவ குணங்கள் வந்து மாறுது. அந்த அளவுக்கு இனிப்போட சேர்ந்து மருந்தையும் நம்ம எடுக்கும்போது இவ்வளவு பலன்கள் இருக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து ஒயிட் சுகரை தேடி போயிட்டு நோயை நம்மளே வர வச்சுக்கிறோம். சேம் டைம் அதே மாதிரி தான் உப்பு. இன்னைக்கு உப்பு நம்ம அதிகமாக எடுக்க எடுக்க சிறுநீரகங்களில் பாதிப்பு வந்து ஏற்படும். நம்ம ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் பார்க்குற பேஷண்ட்ஸ் வந்து கிட்னி பேஷண்ட்ஸ் தான். இந்த சிகேடி பேஷண்ட்ஸ், டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் தான் நிறைய பார்த்துட்ருக்குறோம். ரீசன் என்னென்னா நம்ம முன்னாடி நிறைய உப்பு சேர்த்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. பிளட் ப்ரெஷர் அதிகமாகுதுன்னா ரீசன் வந்து உப்பு எண்ணெய்லாம் நிறைய நம்ம சாப்பிட்றது. ஸோ பிளட் ப்ரெஷர் அதிகமாகிட்டு இதனால் கிட்னி ஃபெயிலியர் வந்து டயாலிசிஸ் வரைக்கும் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை நம்ம அவாய்ட் பண்ணணும்னா இந்த ஒயிட்டாக இருக்கிற சுகரு, சால்ட்டு இது எல்லாமே பயன்படுத்துகிறத குறைவாக பயன்படுத்தலாம். அது ஒயிட் சுகர் முற்றிலும் தவிர்த்தது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம்.
சரி doctor, இப்போ சால்ட் வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ இருக்கிற நான் எடுத்துகிட்டு இருக்க அயோடின் சால்ட் எடுக்கணுமா? ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணியிருந்த அந்த கல் உப்பு எடுக்கிறதா, இல்லை ராக் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க அந்த உப்பு எடுக்கிறதா, எதை எடுத்தால் பெட்டர்னு சொல்கிறீங்க?
இப்போது உப்பை பொறுத்த வரைக்கும் கல் உப்பு நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இப்போ அயோடைஸ் சால்ட் வந்து எல்லாருக்குமே இது தேவையான்றது கிடையாது. யாருக்கெல்லாம் அயோடின் டிஃபிஷியன்சி இருக்குது அவர்களுக்கு அது தேவையானது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அயோடின் டிஃபிஷியன்சி இருந்தது. அப்போ பொதுவாக எல்லாருமே அயோடைஸ் சால்ட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எடுக்கிற ஃபுட்டில், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸில் அயோடின் நமக்கு இருக்கும், பேசிக்காக இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து நார்மலாக கல் உப்பு எடுக்கலாம். நீங்கள் கேட்ட மாதிரி ராக் சால்ட் அப்படின்னு சொல்கிறது இந்து உப்பு, பிளாக் சால்ட்டும் இருக்குது. ஒவ்வொரு சால்ட்டும் அந்த மினரல்ஸ் வந்து வேறுபடும். நம்ம பாடிக்கு வந்து பேசிக் மினரல்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்ம ஃபுட்டோடு சேர்த்து எடுக்கிறது நல்லது. இப்போ இன்றைக்குமே நம்ம Siddha மருத்துவத்தில் பார்த்தோம்னா உப்பையே மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். குன்ம உப்பு சூரணம்னு இருக்குது, லவண பருப்பம். ஸோ இது எல்லாமே உப்புலேருந்து செய்கிற மருந்துகள் தான். அப்போ உப்பு வந்து டோட்டலாக நம்ம பாடிக்கு வந்து தீங்கு தான் செய்யுது, அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. அதை மருந்தாகவும் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இப்போ கிட்னி டிசீஸ் வராமல் இருக்கணும், வாத நோய்கள் வராமல் இருக்கணும், கல் உப்பை வறுத்து பயன்படுத்துங்க. இல்லை முருங்கை இலை போட்டு அந்த உப்பை நல்லா வறுத்து அதை எடுத்துக்கோங்க. சில இடங்களில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு கல்லுப்பு எடுத்து முருங்கை சாறு விட்டு உடனே வறுத்துடணும். வறுத்து அந்த உப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முருங்கை இலை பொடியை உப்போடு சேர்ந்து கலந்து வச்சு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி அதை மருந்தாக மாற்றியும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எதுவுமே அளவுக்கு அதிகமானால் நோயை உண்டாக்கும்ன்ற மாதிரி தான் உப்பும் இன்னைக்கு.
அளவாக எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்கிறீங்க.
எஸ், அதே மாதிரி இப்போ யூரிக் ஆசிட் நம்ம பாடியில் அதிகமாக இருக்கனாலும் காரணம் இது மாதிரி உப்பு சத்து அதிகமாக நம்ம உணவில் எடுக்கிறது ஒரு காரணம் தான். யூரிக் ஆசிட் பிளட்ல இருக்குது, யூரியா கிரியேட்டினின் எனக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இம்மிடியேட்டாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் எந்த அளவுக்கு நம்ம உப்பு எடுக்கிறோம், அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ உப்பையும் சர்க்கரையும் தேவை, அதாவது ஒயிட் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. உப்பை பொறுத்த வரைக்கும் எந்த உப்பு எடுக்கலான்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது தேவைக்கேற்ப கொஞ்சமாக, இப்போ எக்ஸஸாக நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோன்னா, சாலட் சாப்பிட்றோன்னா மேலே வந்து சால்ட்டை போட்டு சாப்பிட்றது, இல்லை இப்போ இட்லி தோசை மாவெல்லாம் கூட அரைக்கிறோன்னா நிறைய உப்பு போட்டு எடுத்து வச்சிருவோம். அந்த அளவுக்கு தேவையில்லை, தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து சாப்பிட்டாலே போதும்.
இப்போது மைதா என்ன பண்ணுறது?
மைதாவை
மைதாவை வந்துட்டு சாப்பிடாம இருக்க முடியல, நம்மளோட பாடியிலே பிளட்டுன்ற மாதிரி மைதாவை தவிர்க்கவே முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். அது நம்ம வேணாம்னு சொன்னாலும் ஏதோ ஒரு இன்க்ரீடியன்ஸாக ஏதோ ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றதுல வந்துடுச்சு, தவிர்க்கவே முடியலன்ற மாதிரி ஆயிடுச்சு.
இருக்கு.
இப்போ மைதாவை எப்படி அவாய்ட் பண்ணுறது?
கான்ஷியஸாக நம்ம வந்து மைதா இருக்குது, நமக்கே தெரியும், பரோட்டாவில் இருக்குது, இல்லை மைதா பேஸ்டாக இருக்கக்கூடிய கேக்ஸ் நிறைய சாப்பிட்றோன்னா அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேசிக்காக இப்போ நான் ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றேன், இல்லை ஒரு குக்கீஸ் சாப்பிட்றேன், எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன், அது அன்அவாய்டபுள், எப்போவாவது நம்ம எடுக்கிறோன்னா ஓகே. பட் டெய்லி ரெகுலராக பரோட்டா சாப்பிட்ற ஹேபிட் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதையும் பேசிக்காக அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மைதா எடுத்து எடுத்து நிறைய நோய்கள் வருதுன்றது நமக்கே தெரியுது. ஸோ தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு டெம்ப்ட் ஆகுது இல்லையா, இன்னைக்கு
அதே தான் doctor, இப்போது ஏதாவது பரோட்டாவே சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாலும் எங்கேயாவது யாராவது சால்னா ஊற்றி அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கே சரி நம்ம இவ்வளோ நாள் சாப்பிடாம இருக்குமே ஒரு வேறு வாட்டியாவது சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துடுது. அது கண்ட்ரோல் பண்ண முடியல. அது
நிச்சயமா அந்த சுவைக்கு நம்ம வந்து அடிக்ட் ஆகுது.
எஸ்
ஸோ அப்போது அந்த டைமில் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மாற்ற நம்ம வந்து கோதுமை சார்ந்ததோ இல்லை கேழ்வரகு சார்ந்த உணவுகளோ எடுக்கலாம். ஸோ குழந்தை பருவத்தில் இருந்தே குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஸ்நாக்ஸ்னால் நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கறது பெட்டராக இருக்கும். இல்லை நீ பேக்கரியில் போய் டக்குன்னு இந்த கேக் வாங்கிக்கோ, இல்லை நம்ம வெளில போகிறோமா இன்றைக்கி ஒரு நாள் இதை சாப்பிட்லாம், மைதா பேஸ்டு டயட் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம குழந்தை பருவத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த்தி ஃபுட்டுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சாப்பிட்றத பொறுத்து இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அதை எடுத்துக்கிட்டே வரும்போது நாளைக்கு பெரிய நோய்கள், இதய நோய்கள்ல இருந்து முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைக்கி கல்லீரல் நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள்ல இது மைதா பேஸ்டு டயட்டும் ஒன்று. அதுக்கப்புறம் அதிகமாக எக்ஸசைஸ் சால்ட் எடுக்கிறது, சுகர் எடுக்கிறது, இதுவுமே வந்து கல்லீரல் நிறைய பேருக்கு இன்றைக்கி ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். சுகர் வந்து நிறைய எடுக்கிறதுனால.
பேசிக்காக நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தோன்னா நார்மலாக ஒருத்தவங்க ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, கேன்சர் வருது, மற்ற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றத சொல்கிறது இந்த மூணு இதுலேயே வந்துடுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த white sugar, salt and maida மூணுமே நம்ம அளவாக இல்லை தவிர்த்து இருந்தோன்னா எனக்கு தெரிஞ்சு இதுலேயே நீங்கள் சொன்ன இவ்வளோ டிசீஸ் வந்துருச்சு.
salt எல்லாமே வந்துடும். பேசிக் வந்து இதுதான். இப்போது சுகர் நிறைய எடுக்க எடுக்க நம்ம வந்து டிசீஸை நோக்கி, நோய் நிலையை நோக்கி போயிட்டுருக்குறோன்றது தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஸ்வீட்ஸ் இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு ஸ்வீட்ஸ் எடுக்கிறோமோ நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானதான்னு பார்த்துட்டு எடுக்கணும்.
பட் ஆனால் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று லிங்க் ஆகுது. பட் சுகர் கூட சால்ட்டு சம்திங் அந்த டிசீஸும் சரி, அந்த இதுவும் நம்ம ஃபுட்டில் அது சேர்க்கறதும் எல்லாமே ஒரு லிங்க்காக இருக்குது இந்த மூணுமே.
ஆட் பண்ணி லிங்க்டு இருக்கும். அது மாதிரி நம்ம ரெடி பண்ணுற ஃபுட்டுமே அப்படி தான். நம்ம வீட்லேயுமே இன்றைக்கி வந்து எத்தனை பேர் வீடுகளில் கருப்பட்டி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, வெல்லம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அது எல்லாமே மறந்துட்டு வரும். இப்போது முன்னாடியெல்லாம் நம்ம இந்த பியூபர்ட்டியை முதல் முதல்ல வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது, பியூபர்ட்டி அட்டன் பண்ணுற பெண் குழந்தைகளுக்கு நம்ம இதுதான் கொடுத்துட்டு இருந்தோம், கருப்பட்டி தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாமே யாரும் கொடுக்கறதில்ல. சுகர் பேஸ்டு ஒரு ஃபுட்டு எடுக்க எடுக்க தான் இந்த மாதிரி நிறைய பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ்லேருந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்லேருந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இது ஒரு பேசிக் ரீசனாக இருக்குன்னு சொல்லலாம். வாங்க ஒரு
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாருக்குமே சுகர், சால்ட் அண்ட் மைதா எந்தெந்த அளவில் எடுக்கணும் அந்த அவேர்னஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you doctor.
Thank you.